வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
உத்தரகாண்டில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளம் மற்றும் மண் சரிவால் புதைந்து போனது தராலி கிராமம். மண் சரிவுக்கு முந்தைய மற்றும் பிந்தைய செயற்கைக்கோள் படக்காட்சிகள். தமிழ்நாட்டில் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடத்தப்பட்டு வந்த பொதுத் தேர்வு நடப்பாண்டு முதலே ரத்து செய்யப்படுவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்துள்ளார். இனி பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் பொதுத் தேர்வு நடைபெறும். இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் ஐம்பது விழுக்காடு கூடுதல் வரி விதிப்பு குறித்து முக்கிய ஆலோசனை. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று உயர்மட்ட அமைச்சரவை கூட்டம். வாக்காளர் மோசடி குறித்தான குற்றச்சாட்டுகள் உண்மை என ராகுல் நம்பினால் பிரமாண பத்திரத்தில் கையெழுத்திட்டு புகார் தர வேண்டும், இல்லை என்றால் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டுமென தேர்தல் ஆணையம் காட்டம். கனடாவில் நயாகரா அருவி அருகே இந்திய மாணவி துப்பாக்கி குண்டு பாய்ந்து உயிரிழந்த வழக்கு. குற்றவாளியை ஐந்து மாதங்களுக்கு பிறகு கைது செய்தது ஒன்டாரியோ மாகாண காவல்துறை. நிலச்சரிவால் உத்தரகாண்டின் கங்கோத்ரி பகுதியில் சிக்கிய இருநூறு சுற்றுலா பயணிகளை சினூக் எம்ஐ பதினேழு ஹெலிகாப்டர் மூலமாக மீட்ட ராணுவம். முகாம்களில் தங்க வைத்து உணவு மற்றும் மருத்துவ சிகிச்சைகள் அளித்துள்ளனர். இஸ்ரேல் தாக்குதலால் கடும் பஞ்சத்தை எதிர்கொள்ளும் காசாவில் விமானம் மூலம் நிவாரண உதவிகள் விநியோகம். தேவையை விட குறைவாகவே நிவாரணம் கிடைப்பதால் அதிக அளவில் வழங்குமாறு மக்கள் கோரிக்கை. மரக்காணம் புதுச்சேரி இடையே நான்கு வழிச்சாலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைக்கப்பட உள்ளதாக மத்திய அரசு தகவல். கால்பந்தின் உயரிய விருதுகளில் ஒன்றான பாலூன் டி ஆர் விருதுக்கான இந்த ஆண்டின் பட்டியலில் ஜாம்பவான்களான ரொனால்டோ மற்றும் மெஸ்ஸியின் பெயர்கள் இடம்பெறவில்லை. Mbappe, Bellingham, Dembele, Haaland, Hakimi, Kane, Lewandowski, Raphinha, Vinicius Junior, Lamine Yamal, Pedri, Salah ஆகியோரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இந்திய அமெரிக்க உறவில் விரிசல் விழுந்துள்ள நிலையில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் மீண்டும் அமெரிக்கா செல்ல உள்ளார். பகல்காம் தாக்குதலை அடுத்து அசிம் முனீர் அமெரிக்கா சென்று ட்ரம்புடன் விருந்தில் பங்கேற்றது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இரண்டு மாதங்களில் இரண்டாவது முறையாக பயணம் செய்கிறார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.